ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து Athirasa Mavu எப்படி சேர்க்கணுன்றதை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபாவளினாலே அதிரசம் இல்லாமல் இருக்காதுங்க. அந்த அதிரசம் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி சேர்க்கணுன்றதை நான் இன்றைக்கி உங்களுக்கு தெளிவாக போட போகிறேன். அதிரசத்துக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து ரெண்டு தாங்க. ஒன்று பச்சரிசி, இன்னொன்று வெல்லம். எந்த அளவுக்கு பச்சரிசி எடுக்கணும், எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், காய வச்சு அரைக்கணும், அதே மாதிரி வெல்லமும் எந்த பதத்தில் வந்து நம்ம பாகு காய்ச்சணும், இது எல்லாத்தையுமே வந்து தெளிவான வீடியோவாக நம்ம சேனல் பேஜில் இருக்குது. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த வீடியோ வந்து இந்த ஷார்ட்ஸுக்கு கீழேயும் நான் வந்து போட்டிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. ரொம்பவே ஈஸியாக கரெக்டான அளவில் எடுத்தோம்னா அதிரச மாவு வந்து சூப்பராகவே மாவு வந்து நல்லாவே செட் ஆகி நம்மளுக்கு சூப்பராக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.